இஸ்லாம் மக்களை முஸ்லிம்களை கஷ்டப்படுத்துவதில்லை அல்லாஹ் உங்களுக்கு இலகுவைத்தான் நாடுகிறான் அவன் ஒருபோதும் கஷ்டத்தை நாடுவதில்லை நீங்கள் நோன்பு பிடிக்க முடியாத நிலையில் நோன்பை பிடித்து உங்கள் உயிரை மாய்த்து கொள்வதை அல்லாஹ் விரும்புவதில்லை அதனால் தான் சில சாராருக்கு நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கி இருக்கிறான் அப்படி சலுகை வழங்கப்பட்டவர்கள் யார் அது பற்றிய சட்டங்களை அடுத்ததாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம் குரானிலி அல்லாஹுத்தாலை இப்படி சொல்லுகிறான் ஃபமென்கான மின் கும் மெரியலென் அவு ஐ சஃபரின் ஃப மின் ஐ உஹர் என்று சொல்லுகிறான் உங்களில் யார் நோயாளியாக இருக்கிறாரோ அல்லது பிரயாணத்தில் இருக்கிறாரோ அவர் ரமலான் காலத்தில் நோன்பை விட்டுவிட்டு அந்த நோன்பை வேறு நாட்களில் செய்து கொள்ள வேண்டும் அல்ல சொல்கிறான் அப்போ இந்த அல்குர்வான் வசனத்திலே நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்ட இரண்டு சாராரை பற்றி எல்லாம் சொல்லி இருக்கிறான் முதலாவது சாரார் அல்மரீல் நோயாளி நோயாளியை பொறுத்த வரையிலே அன்புக்குரியவர்களே ஒருவருக்கு நோய் ஏற்படுகிறது அந்த நோய் என்பது குணமாகிவிடலாம் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நோய்தான் ஆனால் அந்த நோயோடு இவர் நோன்பு பிடித்தால் அவருக்கு அது கஷ்டத்தை ஏற்படுத்தும் பலவீனத்தை அதிகரிக்க செய்யும் என்று அவர் பயந்தால் அல்லது நம்பகத்தன்மையான டாக்டர்ஸ் சொல்கிறாரு நீங்கள் நோன்பு பிடிச்சா உங்களுக்கு உடம்புக்கு ஆபத்து இந்த இந்த வருத்தத்தோட நோன்பு பிடிச்சா உடம்புக்கு ஆபத்து நீங்கள் நோய் குணமாகும் வரைக்கும் நோன்பு பிடிக்காதீங்க இப்படி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிற ஒரு நோயாளி நோன்பை விடலாம் அது அவரவருடைய அந்த நிலையை பொறுத்து அது தீர்மானிக்கப்பட வேண்டும் சும்மா லேசா தடுமல் அரிக்குது லேசா தலைவலி அரிக்குது சொல்லி எல்லாம் நோன்ப விட முடியாது நோன்பு பிடிப்பதால் அவருக்கு கஷ்டம் இருக்கணும் அவரை வருத்தம் இன்னும் அதிகரிப்பதற்கான வழி இருக்கணும் அல்லது டாக்டர் சொல்லணும் நீங்க நோன்ப விடுங்க சில கட்டத்தில் அவர் நோன்ப விடுவது வாஜிப் என்ற ஒரு நிலை இருக்குது எந்த கட்டம் தெரியுமா இவர் வருத்தம் அறிக்கிறார் இந்த வருத்தத்தோட நோன்பு பிடிச்சா அவருக்கு உடம்புக்கு கட்டாய ஆபத்து வரும் என்ற நிலை இருந்தால் அவர் கட்டாய நோன்ப விடுறது வாஜிப் விட்டதற்கு பிறகு அடுத்த ரமலானுக்கிடையில் அந்த நோன்புகளை செய்வது கடமை குரானிலே நமக்கு தெளிவாக அடையாளப்படுத்தி சொல்லி இருக்கிறான் அப்ப நோயாளிகளில் நான் சொல்லக்கூடிய நோயாளிகள் யாரென்றால் அந்த நோய் குணமாகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நோயாளிகள் தான் நிரந்தரமாக இருக்காது அது குணமாகி விடலாம் என்று சொல்லப்படக்கூடிய நோயாளிகள் அப்ப இவர்கள் நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்ட ஒரு சாரார் இரண்டாவது சாரார் பிரயாணிகள் அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது பிரயாணிகள் என்பவர்களும் அவரவருடைய நிலைக்கு ஏற்ற அடிப்படையில் தான் முடிவெடுக்கணும் நாம அந்த ஊரில் இருந்து சும்மா கல்முனைக்கு போகிறோம் நான் பிரயாணியாக இருக்கிறேன் நோன்ப விட அது அது அவருடைய அந்த உடல் நிலையை பொறுத்தும் நம்முடைய வழக்கத்தில் ஒரு பயணம் என்பது இதுதான் என்று அடையாளப்படுத்தப்பட்டால் அதான் பயணம் இப்போ ஷேக் இபுருபாஸ் ரஹிமல்லா அவரிடத்திலே பயணத்தை பற்றி கேட்கப்படுகிற போது இந்த பயணம் என்றால் அது எவ்வளவு தூரம் பயணம் செய்தால் நோன்பை விடலாம் என்று கேட்கப்பட்ட சில உலமாக்கள் சொல்றாங்க எண்பது கிலோமீட்டர் தாண்டி பயணம் போனா அவர் முசாஃபிர் பிரயாணி இன்னும் சில உலமாக்கள் சொல்றாங்க வழக்கத்தில் மக்கள் எதை பயணம் என்று கருதுகிறார்களோ அதான் பயணம் இந்த கருத்தை தான் ஷேஹுல் இஸ்லாம் இபுனு தைமியா ரஹிமகுல்லா அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் அந்த கருத்து மிகச் சரியான ஒரு கருத்தாக நாம் அடையாளப்படுத்த முடியும் அதே நேரத்திலே ஒருவர் பயணியாக இருந்தாலும் அவரால் நோன்பு பிடிக்க முடியும் என்றால் நோன்பு பிடிக்கலாம் நோன்பு பிடிப்பதால் அவருக்கு சிரமம் ஏற்படும் என்றால் நோன்பை விடலாம் இந்த ரெண்டு விடயங்களையும் நீங்கள் தெளிவாக புரிய வேண்டும் உதாரணத்துக்கு அல்லாவுடைய தூதருடைய காலத்திலே ஒரு சஹாபி வருகிறார் அவருடைய பெயர் ஹம்சா அல் அஸ்லமி இவர் எப்படிப்பட்ட ஆள்னா நிறைய நோன்பு பிடிக்கிற ஒரு ஆள் சுண்ணத்தானனும் நிறைய பிடிப்பார் அப்படின்ற அர்த்தம் என்ன நல்ல ஆரோக்கியம் உள்ள ஒரு ஆள் இவர் வந்து அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கிறார் ரசூல் சூலல்லா நான் பிரயாணத்திலே நோன்பு பிடிக்க வேண்டுமானு கேட்டார் அல்லாவுடைய தூதர் அவரை பார்த்து சொன்னார்கள் இன்சுகர் நீங்கள் விரும்பினா நோன்பு பிடிங்க விரும்பினா நோன்பு விடுங்கன்னு சொன்னாங்க இந்த அவருடைய நிலைப்பாடு அல்லாவுடைய தூதருக்கு தெரியும் அவர் தொடர்ந்து நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு அவர் செய்யக்கூடிய பயணத்தால் அவருக்கு பாதிப்பு வாரது குறைவு அவர் விரும்பினா நோன்பை பிடிக்கலாம் விரும்பினால் நோன்பை விடலாம் அது மார்க்க சட்டம் இன்னொரு கட்டத்தில் இன்னொரு மனிதரை அல்லாவுடைய தூதர் பயணத்திலே கண்டார்கள் எப்படி கண்டாங்கண்டா ஒருவர் மக்கள் சூழ மக்கள் நிழல் கொடுக்க ஒருவர் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார் அப்ப உடனே அல்லாவுடைய தூதர் என்னன்னு கேட்டாங்க யாரோ சூழல்லா அவர் நோன்பாளியா இருக்கிறார் டயர்ட் ஆகிட்டாரு அப்போ அவருக்கு நிழல் கொடுப்பதுக்காக வேண்டி மக்கள் எல்லாம் அப்படியே இருக்கிறாங்க அந்த கட்டத்தில் சொன்னாங்க பயணத்திலே நோன்பு பிடிப்பது என்பது நன்மையான ஒரு விடயம் கிடையாதுன்னு சொன்னாங்க அப்போ அது அல்லாவுடைய தூதர் அவருடைய உடல்நிலையை வைத்து சொன்ன முடிவு இவருடைய உடல்நிலையை வைத்து என்ன சொன்னாங்க நீங்கள் விரும்பினா நோன்பு பிடிங்க விரும்பினா நோன்பு விடுங்க அதனால் தான் அல்லாவுடைய தூதரும் சஹாபாக்களும் பயணங்கள் மேற்கொள்கிற போது அந்த பயணத்தில் நோன்பு பிடிக்க முடியுமானவர்கள் நோன்பு பிடிப்பாங்க முடியாதவர்கள் நோன்பை விடுவார்கள் இந்த பிடிக்கிறவர்கள் பிடிக்காதவர்களை பார்த்தெல்லாம் பழிக்க மாட்டார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம் எனவே ஒரு பிரயாணியை பொறுத்த வரையிலே ஒரூஃபில் நம்முடைய வழக்கத்தில் இது பயணம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பயணத்தில் பயணம் செய்கிற பிரயாணி அந்த பயணத்திலே அவரால் நோன்பு பிடிக்கிறதுக்கு முடியுமாக சக்தி இருந்தால் அவர் நோன்பை பிடிக்கலாம் அவரால் முடியாது என்ற ஒரு நிலை இருந்தால் அவர் நோன்பை விடலாம் அதுக்கு அவருக்கு சலுகை வழங்கப்பட்டீங்க ஆனால் மார்க்கத்துடைய சட்டம் என்ன அவர் அந்த விட்ட நோன்பை அடுத்த ரமலானுக்கு இடையிலே கலா செய்து கொள்ள வேண்டும் இது தொடர்புடைய சட்டமாக இருக்கிறது மூன்றாவது இந்த நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்டவர்கள் யார் என்று கேட்டால் நோயாளிகளில் எப்படிப்பட்ட நோயாளி என்றால் ஷிஃபா உஹு அந்த நோய் என்பது குணமாகுதல் என்பது எதிர்பார்க்கப்படாது ஒருவர் ஒரு கேன்சர் நோயாளியாக இருக்கிறார் அல்லது கிட்னி நோயாளி அடிக்கடி அடிக்கடி கொண்டு போய் இப்படிப்பட்ட ஒரு நோயாளி இவருடைய நோயை பொறுத்தவரையிலே அது குணமாகும் என்று எதிர்பார்க்க முடியாது இப்படிப்பட்ட நோயாளிகள் நிரந்தர நோயாளிகள் இவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் நோன்பை விடுவதற்கு அவர்களுக்கு சலுகை வழங்கப்பட்டிருக்கும் ஆனால் அவர்கள் விட்ட நோன்பை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது மார்க்க சட்டத்தை கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் நாங்கள் மாறி மாறி விளங்கினோட போவோம் நிரந்தர நோயாளிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் நோன்பை விடலாம் ஆனால் அவர்கள் செய்ய தேவையில்லை அதற்கு பரிகாரமாக கொடுக்கணும் ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தல் வேண்டும் இப்போ நிரந்தர நோயின் காரணத்தால் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நோன்புகளை விடுகிறார் அவர் என்ன ஒன்பது நோன்பை விட்டா இருபத்தி ஒன்பது ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் இது மார்க்க சட்டம் அந்த உணவு கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி அந்த உணவை கொடுப்பது என்ற ஒரு கேள்வி நமக்கு வரும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் யாருக்கு கொடுக்க வேண்டும் உணவை பொறுத்தவரையிலே ஒருவர் சமைத்த உணவை ஒரு வேலை உணவை அவர் மொத்தமாக இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது ஏழைகளை அழைத்து அவர்களுக்கு ஒரு வேலை உணவு கொடுத்தால் அது அவருக்கு ஃபிதியாவாக அமைந்துவிடும் முப்பது நோன்புக்கு முப்பது ஏழைகளை அழைத்து வீட்டிலே அவர் சாப்பாடு கொடுக்கலாம் அல்லது ஒரு இருபத்தி ஒன்பது முப்பது ஏழைகளை தேடி சென்று அவர்களுக்கு சமைத்த ஒரு வேலை சாப்பாடு கொடுக்க முடியும் அவர் சமைக்காத உணவாக கொடுக்க வேண்டும் என்றால் இப்போ நம்முடைய நாட்டிலே அரிசாக இருந்தால் அவர் ஒன்றரை கிலோ அரிசியை ஒரு ஏழைக்கு கொடுக்க வேண்டும் அது சில வேளைகளில் ஒரே ஏழைக்கு அந்த முப்பது நோன்புக்குரிய ஃபிதியாவையும் கொடுக்கலாம் விரும்பிதான் ஒரு குடும்பத்தில் ஒரு ஏழை அறிக்காரு அவர் கடும் ஏழையா இருக்காரு சாப்பிட்றதுக்கே வசதி இல்லாட்டி அந்த ஏழையை மட்டும் தெரிவு செய்து அவருக்கு மட்டுமே கொடுக்கலாம் அல்லது ஒரு சில ஏழைகளை தெரிவு செய்யலாம் முப்பது நோன்புக்கும் இப்போ ஒரு நாலு ஏழைகளை தெரிவு செய்து அந்த முப்பத நாம நாளா பிரித்து ஒவ்வொரு ஆக்களுக்கும் அந்த நோன்புக்குரிய விதியாகவே கொடுக்கலாம் இப்படி பல மாதிரி கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது கொடுக்கணும் வசதி இருக்கிறவர்கள் கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும் அதான் அதுக்கான கஃபாரத் குற்றப்பரிகாரம் அவங்க நோம்ப திரும்ப கலாச்சரிய தேவையில்லை சமைத்த உணவும் கொடுக்கலாம் சமைக்காத உணவையும் கொடுக்கலாம் அரிசியும் கொடுக்க முடியும் என்பதையும் இந்த ஃபிதியாவுடைய விடயத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதே சட்டம்தான் சிலருக்கு வயது முதிர்ச்சியின் காரணத்தால் ஏற்படக்கூடிய பலவீனம் ஆண்களுக்கும் இருக்கும் பெண்களுக்கும் இருக்கும் வயது முதிர்ச்சி சில முதியவர்களை நான் பார்த்துருக்கிறேன் அவங்க எழுபது வயதிலே நோன்பு பிடிக்கிறாங்க எழுபத்தஞ்சு வயதிலே நோன்பு பிடிக்கிறாங்க இந்த அவங்களுக்கு ஏழு மார்தான் பிடிக்கலாம் வயது முதிர்ச்சியினால் ஒருவருடைய உடல் பலவீனம் அடைந்து அவரால் நோன்பே பிடிக்க முடியாது என்ற ஒரு நிலையை அவர் உணர்ந்தால் மார்க்கம் அவரை கஷ்டப்படுத்துமா கஷ்டப்படுத்தாது அவர் நோன்பை விடலாம் அந்த நோன்பை விட்டு விட்டு அவர் அதற்கு பதிலாக கஃபாரா ஃபிதியாக கொடுக்கணும் அனஸ் அலியுல்லாஹர்கள் உங்களுக்கு தெரியும் சஹாபாக்களிலே ஆக நீண்ட காலம் உயிர் வாழ்ந்த ஒரு சஹாபியாரு அனஸ் அலியுல்லானவர்கள் அவர்கள் தன்னுடைய வயது முதிர்ந்த காலத்தில் அவர்களால் நோன்பு பிடிக்க முடியாமல் போனது அவங்க என்ன செஞ்சாங்கண்டா அவங்களோட வீட்டுக்கு முப்பது ஏழைகளை அணைத்து முப்பது ஏழைகளுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தார்கள் அது அவங்களோட ஃபிதியாவாக அமைந்தது அப்போ இந்த வயது முதிர்ச்சியின் காரணத்தால் உள்ள ஒருவரும் அவருக்கு முடியாமல் போனால் அவர் நோன்பை விடலாம் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது ஃபிதியா கொடுத்தா சரி அதுபோல இந்த நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்ட இன்னொரு சாரார் யார் என்று கேட்டால் இது பெண்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அல் ஹபிலா அதாவது கர்ப்பிணி தாய்மார்களும் பாலூட்டுகின்ற தாய்மார்களும் இவர்களுடைய விடயத்தில் இவர்கள் நோன்பை விடலாம் பிடிக்க முடியுமென்றா நோன்பை பிடிக்கலாம் முடியுமென்றா பிடிக்கலாம் கர்ப்பிணி தாயால் நோன்பு பிடிக்கலாம் பிரச்சனையும் இல்லை தனக்கும் பிரச்சனை இல்லை தன்னுடைய வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் பிரச்சனை இல்லை என்றால் நோன்பு பிடிக்கலாம் ஆனால் நோன்பு பிடிப்பதால தனக்கு பிரச்சனை தன் குழந்தைக்கு பிரச்சனை என்பதை பயந்தால் அவர்கள் நோன்பை விடலாம் நோன்பை விட்டுவிட்டு அதை அதை செய்ய வேண்டுமா அல்லது அதற்கு பதிலாக ஃபிதியா கொடுத்தால் போதுமானதா என்ற அந்த மார்க்க கேள்வியிலே பிரச்சனையிலே உலமாக்களுக்கு இடையிலே அபிப்பிராயங்கள் காணப்படுகின்றன இது ஒரு உலமாக்களுக்கு இடையிலே அபிப்பிராய பேதங்கள் உள்ள ஒரு அலா அதிலே ஒரு கருத்து குறிப்பாக இந்த இமாம் அபு ஹனிஃபா இந்த கருத்தில் இருக்கிறாங்க சஹாபாக்கள்ல அனிரலியல்லாகு அவர்கள் இந்த கருத்தில் இருக்கிறாங்க அவங்க என்ன சொல்றாங்கண்டா இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் பாலூட்டுகிற தாய்மார்கள் நோன்பு பிடிக்கிறதால தங்களுக்கு தங்களோட பிள்ளைகளுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று பயந்தால் ரமலான் காலத்தில் அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு மீண்டும் அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய நியாயம் என்னவென்றால் இவர்கள் ஒரு சாதாரண நோயாளிகள் என்ற சட்டத்தில் பார்க்கப்படக்கூடியவர்கள் ஒரு சாதாரண நோயாளி நோன்பு பிடிப்பதால் தனக்கு கஷ்டம் அல்லது நோய் கூடிவிடும் என்ற பயம் வந்தா என்ன செய்கிறாரு நோன்ப விட்டுட்டு கதா செய்கிறார் அதுபோல தான் இந்த கர்ப்பிணி தாய்மார்களும் பாலுகிற தாய்மார்களும் அந்த சட்டம் தான் அதுக்கு ஒரு ஹதீசையும் ஆதாரமாக சொல்லுவார்கள் அல்லாஹூத் ஆலா ஒரு பிரயாணிக்கு தொழுகையின் அறைவாசியே எடுத்து விட்டான் ஒரு பிரயாணியை பொறுத்தவரையில் நான்கு ரக்காத்துகள் தொழுகையை ஹசுர் சுருக்கி தொழணும் எத்தனை ரக்கா தொழுவர் சுருக்கி தொழுதால் இரண்டு ரக்காத்துகள் தொழ வேண்டும் அதுபோல ஒரு பாலூட்டுகிற பெண் கற்பிணி தாய் இவர்கள் விடயத்தில் நோன்பை எடுத்து விட்டான் இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இந்த அறிஞர்கள் என்ன சொல்றாங்கண்டா ஒரு முசாஃபிரோடு பிரயாணியோடு சேர்த்து அல்லாஹு ஒரு கர்ப்பிணி தாய் பாலூட்டுகிற பெண்ணை பற்றி சொல்லி இருக்கிறான் எனவே ஒரு முசாஃபிர் ஒரு பிரயாணிக்கு என்ன சட்டமோ அந்த சட்டம் தான் இவர்களுக்கும் பிரயாணிக்கு என்ன சட்டம் அதுபோல இவர்களும் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் இந்த கருத்தை சகாபாக்களில் அலிரலி அல்லவர்கள் கொண்டிருக்கிறார்கள் இன்னொரு கருத்து இருக்குது இந்த கருத்து இபுன் அப்பாஸ் அலி அல்லானுடைய கருத்து சஹாபாக்களில் அவர்கள் என்ன சொல்கிறார்கா ஒரு பாலூட்டுகிற தாய் கர்ப்பிணி தாய் ரமலான் காதத்திலே அவர் நோன்பு பிடிப்பதால் தனக்கு பிரச்சனை என்று பயந்தா அவர் நோன்பை விடலாம் ஆனால் அவர் விட்ட நோன்புகளை மீண்டும் கலாச்சரிய தேவையில்லை அவர் தான் விட்ட ஒவ்வொரு நோன்புக்காக அவர் ஃபிதியா என்ற அடிப்படையிலே ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தால் போதுமானது அப்போ அவர் இருபத்தி ஒன்பது முப்பது நோன்புகளை விட்டால் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது ஏழைகளுக்கு ஒரு வேலை உணவு அது சமைத்த உணவும் கொடுக்கலாம் சமைக்காத உணவையும் கொடுக்க முடியும் இப்படி கொடுத்தால் போதுமானது என்று இபுன் அப்பாஸ் ரலி அல்லாஹூ அனவர்கள் சொல்கிறார்கள் இப்படி இந்த இரண்டு பிரபல்யமான கருத்துக்களும் இந்த மஸ் அலாவிலே இருக்கிறது என்பதை உங்களுடைய உள்ளத்திலே நான் பதிவு செய்கிறேன் அல்லா மிக அறிந்தவன் அல்லாஹூ ஆலம் இப்போ சில உலமாக்கள் சொல்லுவார்கள் எப்படின்றா இப்போ கர்ப்பிணி தாய் பால் ஊட்டுகிற தாய்மார்களை பொறுத்த வரையிலே அவங்க நோம்ப விட்டுட்டு கலாச்செய்ய முடியும் செய்வது சிறந்தது சிறந்ததுதான் சரி கலாவும் செய்ய முடியலன்னு சொன்னா அவர்கள் அதற்காக ஃபிதியா கொடுத்து கொண்டால் போதுமானது அல்லாஹூ ஆலம் அல்லா மிக அறிந்தவன் இப்போ ரெண்டு கருத்துக்களையும் இந்த சபையிலே நான் ஏற்றி வைத்திருக்கிறேன் அப்ப இப்படி அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சிலர் நோன்பை விடலாம் என்று சலுகை வழங்கி இருக்கிறார்கள் அப்ப அந்த விடயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது சொல்லுகிறான் அல்லாஹ் உங்களுக்கு இலகுவைத்த நாடுகிறான் கஷ்டத்தை நாடுவதில்லை